உறவுகளுக்கு வணக்கம் இன்றைக்கி நடந்த மதுரையில் நடந்த மாநாடில் வந்து நடிகர் விஜய் அதாவது தமிழக வெற்றிக் கிழமைனு ஆரம்பிச்சிருக்கார் கட்சி அவர் என்னடான்னா நான் இன்றைக்குமே திமுகக்கும் டிவி கேக்கு தான் போட்டி அப்படின்ட்டு ஐயா முடிவு பண்ணுறது வந்து மக்கள் யார் வேணுன்றது நீங்களா யார் வேணுமானு கூப்பிட்டுக்கரலாம் எனக்கு அவர் நீங்கள் இன்னும் ஒன்று படத்தில் நடிக்கிற மாதிரி எனக்கு இந்த வில்லந்தான் வேணும் எனக்கு அவர் வேணா இந்த கதாநாயகி வேணா அந்த கதாநாயகி வேணுன்றது மாதிரிலாம் சொல்கிறது இல்லை இது மக்கள் முடிவு பண்ணணும் நீங்கள் வா களத்துக்கு வாங்க வாழ்த்துக்கள் ஆனால் வந்து களத்தில் நில்லுங்க முத ஓட்டு வாங்குங்க நீங்கள் சொல்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சியை பிடிக்கிறோம் அப்படின்ட்டு இன்றைக்கி சொல்கிறேன் நானும் ஒரு பதினாறு வருஷமாக அரசியலில் தான் இருக்கேன் ஆனால் ஒரு பத்து வருஷம் மாவட்ட செயலாளர் இருந்திருக்கேன் ஒரு மாற்றுக் கட்சியில் இன்றைக்கி திமுக இருந்தாலும் கூட பார்த்துக்குங்க நீங்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சியை பிடிச்சிட்டிங்கன்னா நான் அரசியலிருந்தே ஒதுங்கிக்கிறேன் அரசியல்ல இருந்து ஒதுங்கிட்டு மக்களுக்கு என்னால் முடிஞ்சது பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகமோ மரக்கண்டு நடுறதோ மற்ற சமூக வேலையை செஞ்சுட்டு போயிடுறேன் அரசியல் களத்தில் வந்து ஒதுங்கிறேன் இன்றைக்கி சவால் விட்டு சொல்கிறேன் நீங்கள் மற்ற அதிகாரத்துக்கு வந்துட்டு என்ன ஆர்ச்சியை பிடிச்சிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சும்மா போகிற போக்கில் அதே நீங்கள் சொல்லுங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் ஆர்ச்சியை பிடிக்கிட்டேன்னா கட்சியை கலைச்சரம்னு சொல்லுங்கள் பார்ப்போம் சும்மா போகிற போக்கில் வந்துக்கிட்டு இது என்ன இதுவா உங்கள் ரசிகர்களை வந்துக்கிட்டு இன்றைக்கி நான் பார்த்தேன் சிவகங்கையில் இருந்தாலும் வண்டி வாகனம் போகிறத பார்த்தேன் கத்திக்கிட்டு பெண்கள் இருசக்கர வாகனத்தில் போகிறாங்க இவங்க விசில் அடிச்சிக்கிட்டு தலையில் துண்டை கட்டிக்கிட்டு விற்பனை கட்டிக்கிட்டு இந்த என்ன சொல்லுவாங்கள்ல இந்த குருபு செயலுக்கெல்லாம் போகும்போது கத்திக்கிட்டு போவாங்க அரைகுறையாக இந்த படம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமான்ற மாதிரி இது இன்றைக்கி பார்த்தா அப்படிதான் நடந்துச்சு இன்றைக்கி ஒரு மாநாடு நடத்துக்கு போகிற மாதிரி தெரியலை இந்த குருபு செயலுக்கு போகும்போது இந்த சாதி சமுதாயத்தை ஊற்றி வச்சுருக்காங்க இவங்க சில பேர் அறக்க இருக்கீங்க கத்திக்கிட்டு போவாங்க இல்லை அதே மாதிரி தான் வண்டிக்குள்ள உட்காரல எவ்வளோ வண்டியை விட்டு வெளியே வந்து கத்திக்கிட்டு போகிறான் அப்போ என்ன மனநிலை முதல் உங்கள் ரசிகர்களை திருத்துங்க இவ்வளோ நாள் இங்கே படத்தில் இருந்துருக்கீங்கல்ல ஒரு நடிகர் சூர்யா திரைய துறையில் தானே இருக்கார் கிட்டத்தட்ட ஏழாயிரம் மாணவர்களை படிக்க படிக்க வச்சுருக்காருல்ல தாய் இல்லாமல் தகப்ப இல்லாமல் ரெண்டு பேர் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களை ரெண்டு பேர் இல்லாமல் பொதுவாக ரொம்ப ஏழ்மையான மக்களை தேர்ந்தெடுத்து கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேத்தை படிக்க வச்சுருக்காருல்ல நீங்கள் சொல்கிறீங்கல்ல நான் உச்சத்துலேருந்து வந்தேன் நீங்கள் ஒரு ஏழு ஏ ஒரு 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 ஏழு பேர்த்தையாக படிக்க வச்சுருப்பீங்களா சொல்லுங்கள் பார்ப்போம் நான் ஒரு ஒடுக்கு போட்ட மக்களை பிற்படுத்தப்பட்ட மக்களை தாய்தாப்பா இல்லாதவர்களை நம்ம படிக்க வச்சு சொல்லுங்க பார்ப்போம் சும்மா போகிற போக்கில் சொல்லுங்கள் அரசியலில் இருந்தால் தான் செய்யணும்ல ஒரு சொல்கிறேன் காமராஜர் காமராஜரை தோக்க வச்சது அரசியல் அரசியலில் இருந்து அரசியலில் தான் துவக்க வைப்பாங்க கிரிக்கெட் போட்டுக்கு விளாண்டோம்னா கிரிக்கெட் போட்டி விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது கபடி போட்டியில் இருக்கிறவங்க தோக்க துவைக்க முடியாது ஏன்னா கிரிக்கெட் போட்டியே கிரிக்கெட் போட்டி எது டீம் தான் தோக்க வைக்க முடியும் கபடி டீம்னால் கபடி விளாட்றவை தான் துவைக்க முடியும் நாங்கள் வந்து நடிகர்களை தோக்க வைக்கலை எங்கே வாரிய நீங்கள் இன்னொன்று சொல்கிறீ நீங்களே ஒத்துக்கிட்டியாது நடிகை அரசியல்வாதிகள் பிள்ளா எல்லோரும் அறிவாளி இல்லை நடிகர் பிள்ளா எல்லோரும் முட்டாளும் இல்லை நாங்கள் எல்லோரும் முட்டாளும் சொல்லலை நீங்கள் முட்டாளாக இருக்கியே உங்களை பார்த்தாதீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி முட்டாள ரசிகர்கள் மாதிரி தான் இருக்காங்க உங்கள் ரசிகர்களை பார்த்தா நீங்கள் அப்படித்தே உருவாக்கி வச்சிருக்கீயே இதை பார்த்தா ரொம்ப வேதனையாக இருக்குது என்னடா இப்படி போகிறாங்களே இல்லை போய் எப்படி இவங்க வீட்டில் போகிற விடுறாங்கன்னு தெரியல வீட்டில் வந்து ஒரு விளக்கமாக சிறப்பு எத்த அடித்தோம்னா இங்கே வா வீட்டில் சோறை போட்டோம்னா சோறை போட்டு சாப்பிட்றியா படிச்சியான் இல்லாமல் நீ ஒன்றுமே உனக்கு அவனுக்கு என்ன புரியும் என்ன தெரியும் அவன் பிள்ளை அப்படியே திரும்பிடுவான் அவங்களுக்கு தெரிஞ்சிருவான் ஏன்னா நாங்களே இவ்வளோ தெளிவாக இருக்காலே ஒருத்த பின்னாடி போய் நாங்கள் பத்து வருஷமாக தெரிஞ்சு அந்த ஆள் தான் சரியான அந்த இனத்துக்கு விடுதலை வாங்க கொடுக்க வந்த புனிதர் மாதிரி அவர் பின்னாடி இன்றைக்கி இன்றைக்கி சங்கிய கூட்டம் பின்னாடி இருக்குன்றது எங்களுக்கே அப்புறந்தான் தெரிய வந்துச்சு இன்றைக்கி சொல்கிறீங்க இல்லை பாசிசனுங்கட்டு நாங்கள் எதிரி அப்படின்ட்டு நாங்கள் அப்படி தான் நினச்சோம் அப்படி தான் அவர் பேசினார் சீமான அப்படி தான் பேசினார் உங்களால் என்ன சொன்னார் தம்பின்னார் இன்றைக்கி ரோட்டில் அடி விட்டுனா லாரி அடிச்சு சாணம்னார் இன்றைக்கி உங்கள் ரசிகர்களுக்குலாம் சீமானை திட்டிகிட்டு இருக்கீங்க ஏ சும்மா இங்கே பேசுங்க என்ன செய்யலைன்றது சொல்லுங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இங்கே இருக்க மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா இப்போ நாளில் நீங்கள் எந்த நாட்டில் இருந்தீங்க தமிழ்நாட்டில் தானே இருந்தீங்க தமிழ்நாட்டில் தானே உங்கள் படம் ஓடிச்சு அப்போ எந்த திரையரங்குலையும் பாதுகாப்பு இல்லையா உங்கள் உங்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்களே அவங்களாம் எங்கேயே படித்தாங்க எங்கே வாழ்ந்தாங்க இன்றைக்கி தான் வேற்ற கிரகத்துலேருந்து வந்திருக்காங்களா தமிழ்நாட்டுக்கு போகிற போக்குல சும்மா கூட்டம் கூட பார்த்தா இன்றைக்கி விஜயகாந்தெல்லாம் அன்னைக்கே முதலமைச்சராக இருக்கணும் உங்களுக்கு கூட கூட்டத்தை காட்டியும் பத்து மடங்கு அதிகமாக கூடிச்சு விஜயகாந்துக்கு ஐயா கமலஹாசன் அவர் கூட்டலையா கூட்டம் இன்றைக்கி ரஜினி எதுக்கு பின்னார் இன்றைக்கி அன்னைக்கு உள்ள எம்ஜிஆர் ஓட்டு போட்டாங்க ஆனால் அன்றைக்கி அவ்வளவு படிக்கலை தெளிவில்லை நம்பியார் வில்லன்னு நினச்சிக்கு கடப்பாறை எடுத்து குத்தனவங்க இருக்கான் ஆனால் நம்பியார் வெளியில் வந்து நல்ல பண்ணி படத்தில் தான் வில்லன் ஏன்னா அளவுக்கு மக்கள் பக்குவப்படாமல் இருந்தால் ரேடியோ போட்டியில் சவுண்டு இருந்தால் ரேடியோ போட்டி எடுத்துக்கு தண்ணிக்கிழமை கொண்டேன் உள்ளே இருக்க உனக்குள்ளா ரேடியோ பிள்ளைக்கு கொண்டுருவோம் அப்படின்ட்டு நாங்களா திரைப்படம் பார்க்கும் போது நாங்களாம் என்ன நடப்போம்னா திரைக்கு பின்னாடி நின்று ஆறாக உள்ள இருந்து ஆறரா நடப்போம் ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பக்குவம் அந்த இல்லை ஆனால் இன்றைக்கி உள்ள பிள்ளையர்கிட்ட கேட்டு பாருங்கள் ஒரு அஞ்சு வயசு படி ஒரு அஞ்சாவது படிக்கிற பிள்ளையர்கிட்ட கேட்டு பாருங்கள் ஒரு அஞ்சு வயசு பிள்ளைகிட்ட கூட கேட்டு பாருங்கள் அதுக்கு தெரியும் இன்றைக்கி எல்லாமே அலைபீசி அலைபீசியை பயன்படுத்துது என்ன இருக்குது அப்படின்ட்டு போகிற போக்கில் உங்களுக்கு விசில் அடிக்கிற வைம்பெலாம் ஓட்டு போட்டால் இது தமிழ்நாடு வந்து ஒரு சின்ன மாநிலம் இல்லை சும்மா போயிட்டு என்ன புதுச்சேரி மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டீங்களா கூட்டம் கொண்டு இவ்வளோ கூட்டம் இருக்குது இவ்வளோன்ட்டு இப்போ சார் சங்கி சீமானுக்கு அது கூட்டம்மா அப்போ கூட கூட இல்லையா அவன் மாடல் நடத்துனா அவருக்கு தான் கூட்டம் கூடுது அப்படிலாம் இல்லை மக்கள் அண்ணா கொண்டு வர ஆயிரரூவா கொடுத்தா போதுமா அப்போ நீ ரெண்டாயிரரூவா கொடுக்குறேன்னு சொல்லு மக்களுக்கு எப்படியாவது ஒரு ப பயனடைய சொல்லி மக்களுக்கு செய்கிறோம்னா அதை யாயரூவா கொடுத்தா போதுமா என்னைக்கு உங்கள் சொல்லு உங்கள் ரசிகர் சொல்லு எனக்கு குடிக்கிறவன் ஒருத்தன் கூட எனக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லி குடிக்கிறவங்கன்னு என் ரசிகராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லு நீங்கள் உங்கள் படத்தில் ஏதாச்சும் மது குடிக்காமல் இருந்திருக்கீங்களா சீரட்டை குடிச்சு தூக்கி போட்டு பிடிக்காமல் இருந்திருக்கீங்களா இங்கிட்டு தீக்கிச்சி வச்சு எடுக்கிறது இங்கிட்டு சீரட்டை வச்சு எடுக்கிறது என்ன தவளுக்கு கற்றுக் கொடுத்தியே எனக்கு எதை கற்றுக் கொடுத்துருக்கிய உங்கள் ரசிகர்களுக்கு இன்றைக்கி நம்ம மனிதர் புனிதர்கள் வாங்கியிருந்து வந்த மாதிரி இன்றைக்கி எனக்கு வேறு வேலையெல்லாம் இல்லை இதுதான் வேலை அப்படின்னா கொஞ்சமாக யோசிச்சிங்க நாங்கள் நடிகர் எல்லோரும் இல்லை கொஞ்சம் யோசிக்கணும் ரஜினி அந்த மட்டோடு அவர் தெரிஞ்சுக்கிட்டார் வந்தால் பத்து பதினஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்கலாம் இங்கே விலைக்கு ஜெயிக்க முடியாது நாற்பது சதவீதம் ஓட்டு வாங்கணும் குறைஞ்சபட்சம் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நாங்கள் இன்றைக்கி உறுப்பினர் ரெண்டு கோடி பேருக்கு போய்விட்டேன் எங்களுக்கு உறுப்பினர் ஓட்டு போட்டால் போதும் இவங்களை நீங்கள் எல்லாம் தேர்தல் வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இப்போதையும் போக போகிறோம் மக்களை சந்திக்க போகிற நீங்களே சொல்கிறிய மக்கள் நிற்கிறாங்க அப்புறம் திருப்பி மக்களை சந்திக்க போகிறோம்ன்றியா அப்புறம் அங்கே எவ்வளோ உங்களுக்கு தெரியுது அவங்க எவ்வளோ ரசிகர்களுக்கும் உங்களுக்கே தெரியுது போகிற போக்கில் நீங்கள் போயிட்டு போய்னால் நீங்கள் என்ன செஞ்சீங்க போதே நீங்கள் இப்போ கடைசி ஒரு ரெண்டு மூணு வருஷமா இந்த கட்சி ஆரம்பிக்க போகிறோம்னோடனே ஏன் நீங்கள் நரேந்திர மோடியை போய் பார்க்கலையா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் நீங்கள் பார்க்க சந்திக்கலையா இன்றைக்கி நினைக்கிறேன் நிறைய போடி உங்களுக்கு தெரியலையா அந்த அம்மையார்கிட்ட கையை கட்டி நிற்கும் போது உங்களோட தைரியம்லாம் இங்கே போச்சு தான் உங்களுக்கு இன்னும் சின்ன பிள்ளைய பாப்பாவா இன்றைக்கிதே வந்திருக்கீங்களா உங்கள் ரசிகர்களே வைக்கப்பட்டு தலை உணிஞ்சாங்களே என்ன ஒரு திரையில் அப்படிலாம் பார்த்தா ஒரு அந்த அம்மாட்ட கையை கட்டிக்கிட்டு அம்மா அப்படின்னு சொல்லி கையை கட்டிக்கிட்டு அந்த அம்மையாரில் இன்னும் தானே வேறு இன்றைக்கி எந்த கட்சியே ஆரம்பித்தாலும் எதை ஆரம்பித்தாலும் சரி கடைசியில் எதுக்கிறது திமுக திமுக தான் எதை நாங்களே பேசிக்கிட்டு தான் இருந்தோம் திமுக எதிர்ப்பு நாங்கள் பேசினோம் சீமானோடு இருக்கும்போது அப்படின்ட்டு எங்களுக்கு தெரியலை ஆனால் இன்றைக்கி ஒவ்வொரு திட்டங்களை படிக்கும் போது புத்தகங்களை படிக்கும் போது என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு இன்றைக்கி பெண்களுக்கு சம உரிமை கொடுத்தது யார் இந்த தமிழ்நாடுன்னு பேர் வச்சது யார் இன்றைக்கி பாருங்கள் கல்வியில் இன்றைக்கி எத்தனையோ மாநிலங்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கி முதல் மாநில தமிழ்நாடு தானே இருக்குது இனிமேல் முப்பது மாநிலத்தில் த தமிழ்நாடு கடைசியாக இருந்தால் கூட நீங்கள் சொல்லலாம் தமிழ்நாடு எல்லாத்துலேயும் பின்னோக்கி பின்னோக்கி போயிருச்சுன்னு இது நாங்கள் சொல்லலாம் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு சொல்லுது ஒன்றிய அரசு உள்ளவர்களுக்கு தானே சொல்கிறாங்க அவங்களோட தேட்டாக தானே சொல்லுது தமிழ்நாட்டு வளர்ச்சி பாதையில் இருக்குதுன்ட்டு அது எப்படி முதலமைச்சர் மற்ற தமிழ்நாட்டிலே சிறந்த முதலமைச்சர் தமிழ்நாட்டில் முத்துவில ஸ்டாலின் இருக்கார் அப்போ இங்கே உங்களுக்கு என்ன உங்களுக்கு உங்களுக்கு கண்ணை உறுத்துது நாங்களும் முட்டாள்களாக இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை உங்கள் ரசிகர் மாதிரியே எங்களை பார்க்காதியே அதெல்லாம் கடந்து போயிடுச்சு நீங்கள் அங்கே சேர்கிற கூட்டம் அங்கே ஒரு லட்சம் பேர் ஓட்டு போட்டால் ஒரு சதவீதம் ஓட்டு கூட வாங்க முடியாது நீங்கள் நீங்கள் பத்து லட்சம் பேர் கூட்டிகிட்டால் பத்து லட்சம் ஓட்டலாம் ஆக முடியாது மொத்தமே அவ்வளோ தான் அவன் எத்தனை பேர் இன்றைக்கி வீட்டுக்கு போனவனே விளக்க மாத்திர செருப்பி அடியும் அவங்க பிறாய்தரல ஏன்டா உன எங்கே போச்சு சொன்னதுக்கு எங்கேடா போயிருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் சும்மா போகிற போக்கில் வந்துக்கிட்டு ஒன்றுமே இல்லை முத உங்கள் வீட்டுக்கு முதல் நல்லவனாக இருங்க தாய் தாயுதா பண்ண முதல் நேசிங்க இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் வந்து உங்கள் பாவா அம்மா உங்கருக்கார் உங்கள் மனைவியை கூட்டிட்டு வாங்க மொதல் உங்கள் மனைவிக்கு புரிய வைங்க நீங்கள் எங்கேயும் சுற்றி எங்கேயும் புரியல தனிப்பட்ட இதை விமர்சனம் பண்ணால் எனக்கு தேவையும் இல்லை எங்கேயும் போய்ட்டு போங்க நீங்கள் யாரோடையும் தெரியுங்க அது தேவை இல்லை ஏன்னா நாங்கள் சரியாக பேசன்னு நினைக்கிறோம் உங்கள் ரசீல் கொஞ்சம் மாதிரி சும்மா போகிற போக்குள்ள எதுவும் பேசிட்டு போகக்கூடாது பேசலாம் தான் பேசலாம் என்னென்னமாலும் அரசியல் ரீதியாக பேசுக அதை விட்டுட்டு போகிற போக்குள்ள நாங்கள் வந்தோடனே நேரடியாக நாங்கள் வாங்க நான் சொல்கிறேன் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் ஜெயிச்சேன்னா நான் அரசியல்லேருந்து ஒதுங்கிறமென்ட்டு நான் ஒன்று சும்மா ஒரு ஒரு தான் தெரியல இன்றைக்கி திமுக உறுப்பினராக இருந்தாலும் கூட நான் ஒரு பத்து வருஷமாக மாவட்ட செயலாளர் இருந்திருக்கேன் எண்ணற்ற மரக்கண்ட லெட்ருக்கும் எண்ணற்ற புத்தகம் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் புத்தகம் பிள்ளைகளுக்கு புத்தகம் கொடுத்துருக்கேன் திருக்குறள் புத்தகம் இன்றைக்கும் திருமணம் காது புத்தம் எங்கேயும் போனாலும் திருக்குறள் புத்தகம் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேன் ஏன்னா அது நான் ஒரு நூறு புத்தகம் கொடுக்குறேன் அதில் ஒரு பத்து பேராதான் திருக்குறளை பத்து படிப்பாகன்ற ஒரு நம்பிக்கையில் தான் அப்படி நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க நீங்கள் ரசிகர் போக முத தெரியுது சாதி கட்சியில் போகிற மாதிரிலாம் இருக்கா நீ வந்துக்கிட்டு நீங்கள் ஐயா அம்பேத்கரை படத்தை வச்சா நீ புனிதராயிருவீலா அம்மையார் அம்மா வேல்நாச்சியரை பாட்டி வேலுநாச்சியரை வச்சுட்டா நீங்கள் புனிதராயிருவீங்களா வைக்கிறதுலாம் வைக்கிறதெல்லாம் இல்லை முதல் அதை கடைப்பிடிக்கணும் முதல் நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் உங்கள் ரசிகர் நீங்கள் பேசுகிறீங்கள என்ன கத்துறான் நீங்கள் என்ன பேசுகிறீ இப்போ உங்கள் காவலியை பார்த்துட்டு நான் பேசுகிறேன்ல என்னை அஞ்சு மணி நேரம் சொன்னாலும் பேசுவேன் உங்களை பற்றி மற்றோம் பேசலாம் எவ்வளோ நேரமாலும் ஆனால் பார்க்குறவங்களுக்கு சுருக்கமாக இருக்கணும்ன்றக்காண்டி போடுறோம் நீங்கள் சும்மா அதை பேப்பரில் படித்து வச்சு இந்த டைரக்டருக்கு கொடுத்த உடனே நீ வாடகை திரையில் பேசுகிற மாதிரியே வந்து ஒரு இருந்து நடிச்சுட்டு போகிறீங்க மக்களை சந்திங்க பார்க்கத்தானே போகிறான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பின்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கத்தானே போகிறோம் நீங்கள் இதே திரைத்துறைக்கு திருப்பி போய் நீங்கள் நடிக்கலைலான்னு பாருங்கள் விட்டுட்டு வந்துட்டோன்னு தெரியலை இங்கே திருப்பி இதே தமிழ்நாட்டு மக்கள் அப்பா உனக்கு இது சரி போட்டால் போய் போய் நடி வேறுபா நடித்து நல்ல படம் நல்லா தான் பார்ப்போம் அது முத மாதிரிலாம் இல்லை இப்போ படம் நல்லா இருந்தால் தான் பார்க்குறான் உங்கள் படமே நல்லா இருந்தால் தானே ஓடுது எல்லா படமும் ஓடுதா இன்னைக்கு விஜய் சேதுபதி படம் ஓடுது சூர்யா படம் ஓடுது அஜித் படம் இன்னைக்கு அஜித்து நாளைக்கு கட்சியாக ஆரம்பித்து கூட்டம் போட்டால் மாநாடு இதே மாதிரியில் மாநாடு போட்டால் இதை காட்டி இன்னொரு கூட ஒரு பங்கு இருக்கும் என்னை கேட்டால் உங்களோட ரசிகர்கள் கூட தான் அஜித்துக்கு அவர் என்ன சொல்கிறார் ஏன்னா நான் எதுக்கு வந்த நீங்கள் பார்க்குறீங்களா சந்தோஷமாக இருக்கீங்க மகிழ்ச்சி அடிக்க போயிருங்க என்னோட என்னோடய சுயநலத்துக்கு உங்களை பயன்படுத்த மாட்டேன்றது எதுக்கு அதெல்லாம் பாவம் தெரியுது இன்றைக்கி பாவம் இன்றைக்கி எத்தனை பேர் கடனை உடனே வாங்கி வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஆளை கூட்டிகிட்டு போனால் அவங்களுக்கு தான் தெரியும் நாளைக்கு இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து எங்களை மாதிரி வெளியே ரெண்டு பேசுவோம் நாங்கள் இவ்வளோ இழந்தோம் இது நடக்குது பார்த்துக்கங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பேசிக்கிட்டு இருக்கேன் இது நடக்குதா விளையாண்டு பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிஞ்சவனே அது மாற்றுக் கட்சியில் வந்து இணையிறானா இல்லைன்னு பாருங்கள் உங்கள் கட்சி மாவட்ட செயலாளர் எல்லாம் போயிடும் ஏன்னா உங்களை பற்றி தெரிய ஆரம்பிச்சிடும் டே இவர் வெத்து ஓட்டுறா ஏ படத்தில் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா பட்டாசை குத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இது அரசியல் அப்படி இல்லை உங்களோட பக்கத்தில் எப்படி இப்படி ஆளெல்லாம் வந்து போயிட்டான் வாங்க வாழ்த்துக்கள் வந்து முதல் பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மக்களை சந்திங்க உங்களோட கொள்கைகளை கொண்டு போய் சேருங்க மக்களை ஏற்றுக்கிட்டால் பார்க்கலாம் முத முத நீங்கள் சரியாக இருங்க முத நீங்கள் சரியாக இல்லாமல் நீங்கள் உங்கள் ரசிகர்கள வர முடியாது நீங்கள் எந்த விஷயத்தில் சரியாக இருந்திருக்கீங்க இதுக்கு முன்னாடி சும்மா இன்றைக்கி இன்றைக்கி என்ன மக்கள் பிரச்சனைக்கு எந்திரிக்கி சும்மா மேடையில் இருந்து இன்னைக்கு இன்றைக்கி இன்றைக்கி மோடியை சொல்கிறீங்களா நீட்டு உடனே நீங்கள் உங்கள் ரசிகர்கிட்ட பிள்ளை ஒரு கையெழுத்து ஏக்கம் வாருங்கள் போராட்டம் பண்ணுங்கள் மத்திய அரசு முற்றையிடுங்க ரயில் முறையில் பண்ணுங்கள் தொடர்ந்து முறையில் பண்ணுங்கள் ஒரு ரசிகர்கள் பிள்ளை ஒரு அரசியல் படுத்துங்க மேடையில் சொல்லிட்டா மோடி கொண்டு வந்துடுவாரா இவ்வளவு இன்னைக்கு எம்பிக்களுக்குள்ள தமிழ்நாடு எம்பிகளுக்குள்ளே போய் அவங்க கூடத்தை காதை போற்றிக்கிட்டு உட்காந்துருக்காங்க கொண்டு வர மாட்டேறேன் நீங்கள் மேடையில் சொல்லிவிட்டா ஆஹா விஜய் சொல்லிட்டாரு மோடி நாளைக்கே கொண்டு வந்து நீட்டாக போட்டுக் கூக்கிடுவாரா என்ன செய்யணும் முதல் அதிகாரத்தை முடியும் முதல் அதை சும்மா போகிற போக்கில் நீங்கள் சொன்னோன்னே நடந்துட்டு போயிடும் முத திட்டங்களை எப்படி பார்த்து பார்த்து கொண்டு வந்திருக்கான்னு பாருங்கள் இந்த திட்டங்கள் எதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள் சும்மா போகிற போக்கில் எதையாவது பேசணும்னு நினைச்சினா மக்கள் நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் நீங்கள் வருத்தப்படுவீங்க ஐயோ தெரியாமல் மாடு படத்தில் நடிச்சிக்கிட்டு இருந்தாலும் போகுமே நமக்கு தெரியாமல் அப்போ நம்மதான் முட்டாளாக இருந்திருக்கோம்னு சொல்லி நாங்கள் திரை திரைப்படத்தில் நடிக்கிறோம்லாம் முட்டாளாக நினைக்கல நீங்கள் முட்டால் ஆகிறாதியே யார் பேச்சே கேட்டுக்கிட்டு ஆடுறிய ஆனால் நீங்கள் இல்லை எல்லோரும் முட்டாளும் இல்லை ஆனால் நீங்கள் முட்டால் ஆக்கப்படுறீங்களோன்றது எங்களுக்கு இதாக இருக்குது நீங்கள் எதிர்காலத்தில் புரிஞ்சுக்கிடுவீங்க நீங்கள் அறிவாளியா முட்டாளுன்றது நாங்கள் சொல்ல வேணாம் அது உங்களுக்கே மக்கள் பாடம் போட்டுவாங்க நீங்கள் அடுத்தடுத்த இதுகளில் பார்ப்போம் நீங்கள் அடுத்தடுத்து என்ன பேசுகிறேன் பார்ப்போம் அதுக்கு தந்தாப்பில் பேசுவாங்க தெளிவாக இருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக ஆட்சி அமைக்கி இரநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெல்றாமல் ஏன் மாத்திரமா இருங்க நீங்கள் நீங்கள் நிற்கிற தொகுதியில் ஜெயிக்கிறக்குள்ளே முயற்சியைப்படுங்கள் நூற்றி பதினெட்டுன்ற இலக்கெல்லாம் நீங்கள்லாம் பார்க்கலாம் இப்போ சொன்னால் அவங்கள உங்களை இதாக பேசுகிறேன் அப்படி பேசுகிறேன்னு அனுப்பியே வாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் சந்தித்து முடிச்சுப்பட்டு அப்புறம் பேசத்தானே போகிறோம் அரசியல் கலத்திலலாம் இருக்க போகிறோம் பாருங்க அதுக்கு அங்கிட்டு இன்றைக்கி அந்த ரசிகர் எல்லாம் இன்றைக்கி பார்க்குறவங்க நீங்கள் காணொலி வேணும்னா பதிவு பண்ணி வச்சுக்கோங்க தேதி பண்ணி வச்சுக்கோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதே அடுத்த வருஷம் நான் தேர்தல் முடிஞ்சிருக்கும்ல அவர் எத்தனை எத்தனை இடத்துல டெபாசிட் போகுது எத்தனை இடத்துல வராருன்றதை நீங்கள் பார்த்து பாருங்கள் அப்புறம் பார்க்கலாம் அவர் அறிவாளியாக முட்டாளான்றது மக்களே உங்களுக்கு படம் போட்டுவாங்க நீங்கள் மக்களே தெரியப்படுத்துவாங்க அப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க நன்றி வணக்கம்